செவப்பு சேலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவாள். செவப்பு சேலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவாள். வேண்டுவோர்க்கு வேண்டும் வர அவ தருவாள், வேண்டுவோர்க்கு வேண்டும் வர அவ தருவாள். திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வா, திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வா. அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திருசூழி அம்மா. அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திரிசூலி அம்மா. அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திரிசூலி அம்மா. அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திரிசூலி அம்மா.
சரணு, சாய்ஸ் ஆஃப் சாங் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஐயா.
கரெக்டாக உன்னோட வாய்ஸ் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப சுகமாக இருந்தது. அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு அப்படியே போயிட்டே இருந்தது. அஹ் எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான், சில நோட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருந்தது, சில நோட்ஸ் எட்ட மாட்டேங்கிறது. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக நீ கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணும். ஓகேயா? நல்லா இருந்ததுமா, சூப்பர்.
Thank you sir.
ரொம்ப நல்லா பாடியிருந்தீங்க. ஆக்சுவலி இந்த பாடல் வந்து அஹ், பார்த்தீங்கன்னா புதுகை மணிமாறன் சாருடைய பாடல். அஹ், ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கலைஞன். அவருடைய பாடலை இந்த மேடையில் வந்து நீங்கள் எடுத்து பாடினது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உன்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்க. நன்றி.
ரொம்ப சூப்பராக பாடினீங்க.
நன்றிங்க.